அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா அவல் மிக்சர். இதை ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். நான் ஒரு பவுலில் அவல் எடுத்திருக்கேன். இது பார்க்க கொஞ்சமாக இருக்கும். எண்ணெயில் பொரிக்கும் போது அதிகமாக வந்துடும். இந்த பவுல்லையே வறுத்த பாதி அளவு நிலக்கடலை, பாதி அளவு பொட்டுக்கடலை, கருவேப்பிலை 3 கொத்து, பூண்டு 2. இந்த மாதிரி சின்ன பூண்டாக இருந்தால் நல்லாயிருக்கும். இந்த எல்லா பூண்டையும் ஒரு உரல் உலக்கையில் இடித்து எடுத்து வச்சுக்கிடுவோம் இந்த மாதிரி. இப்போ ஒரு சில்வர் பிளேட்டில் டிஷ்யூ பேப்பர் 2 எடுத்து நம்ம அந்த தட்டு மேலே வச்சுக்கிடுவோம். நம்ம பொரித்து அதில் தான் இப்போ வைக்க போகிறோம். இப்போ ஒரு பொரிக்கிற கடாயில் எண்ணெய் ஊற்றி நல்லா எண்ணெய் சூடானதும் இந்த வெள்ளைப்பூடை தான் நம்ம முதல்ல பொரித்து எடுக்க போகிறோம். இந்த நேரத்தில் தீயை லோ ஃப்ளேமுக்கு நம்ம இப்போ மாற்றிடுறோம். மாற்றிட்டு பொன்னிறமாக தான் வெள்ளைப்பூடை பொரித்து எடுக்கணும், கருவை விட்டுறக்கூடாது. தீ லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இப்போ கருவேப்பிலை அதையுமே பச்சை கலர் மாறக்கூடாது, பொரித்து அதையும் எடுத்துக்கிடுவோம். உடனே இதெல்லாம் பொரிஞ்சு வந்துடும். அதுக்கு பிறகு நிலக்கடலை, இது நம்ம வறுத்த கடலையினால் உடனே நம்ம பொரித்து எடுத்துடணும். ரொம்ப நேரம் போட்டால் கருவி போயிடும். அடுத்து பொட்டுக்கடலை, இதுவும் வறுத்த கடலை, இதையுமே நம்ம போட்டு கொஞ்சம் நேரத்தில் எடுத்துடணும். இப்போ நம்ம பொரித்து எடுத்த எல்லாத்தையும் பிளேட்டில் உள்ள டிஷ்யூ மேலே தான் நம்ம இப்போ வச்சுருக்கோம். அதை அப்படியே வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கிடுவோம். அந்த பிளேட்டில் உள்ள டிஷ்யூ அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம அவலை அதில் தான் பொரித்து இப்போ நம்ம வைக்க போகிறோம். அவல் பொரிக்கும் போதுமே நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் பொரிக்கணும். எண்ணெய் சூடு இல்லைன்னாலும் அதிகமான சூடு இருந்தாலுமே நம்மளுக்கு அவல் சொதப்பிடும். நம்ம ஒரு 2-3 அவலை அதில் போட்டு செக் பண்ணி பார்க்கணும். நல்லா உப்பி பெருசாக வந்துச்சுன்னா நம்ம இருக்கக்கூடிய அவலை அது கூட சேர்த்துக்கிறோம். இப்போ பாருங்கள், நான் கொஞ்சமாக தான் போட்டு எவ்வளோ அவல் வந்திருக்குது. இப்படியே இருக்கக்கூடிய எல்லா அவலையும் பொரித்து எடுத்து வச்சுக்கிடுவோம். இப்போ நம்ம கருவேப்பிலை, பூண்டு, கடலை எல்லாத்தையுமே நம்ம வேறு ஒரு பவுலில் மாற்றி வச்சுருந்தோம்ல, அது கூட இப்போ இந்த அவலை சேர்த்துக்கிடுவோம். நம்ம எல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் பாருங்கள், அந்த பிளேட்டில் உள்ள டிஷ்யூவில் எவ்வளோ எண்ணெய் வந்திருக்குதுன்னா அது எண்ணெய் எல்லாத்தையும் உறிஞ்சிரும். இது வந்து ரொம்ப ட்ரையாக தான் இருக்கும், எண்ணெய் கொஞ்சம் கூட நம்ம கையில் ஒட்டாது. இப்போ இது கூட கொஞ்சமாக உப்பு டேஸ்ட்டு பார்த்துக்கிறணும். உப்பு, அப்புறம் கொஞ்சம் மஞ்சள் தூள், கொஞ்சம் மிளகாய்த்தூள், அவ்வளோதான். இது எல்லாம் சேர்த்ததுக்கு பிறகு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறோம். இப்போ பாருங்கள், சூப்பரான ஒரு அவல் மிக்சர் ரெடி ஆயிடுச்சு.
நம்ம வீட்டுக்கு கெஸ்ட்டு வராங்க அப்படின்னா நம்ம வீட்டில் எதுவுமே இல்லைங்கும் போது இதை டக்குன்னு செஞ்சு வச்சிடலாம். ஆனால் டக்குன்னு செஞ்சு வைக்கிறதுக்கும் அவல், நடக்கடலை, பொட்டுக்கடலை எல்லாம் இருக்கணும். அதிக நேரம் ஆகாது.
இது சாப்பிட்றதுக்கு அவ்வளோ கிறிஸ்பியாக செம சூப்பராக இருக்கும்.
நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நம்ம பசங்களுக்குமே இது ரொம்ப பிடிக்கும், உங்களுக்கும் பிடிக்கும். Thanks for வாட்சிங்.